வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. T N TET ஸ்டூடெண்ட்க்கான தினம் பத்து சொல்லும் பொருளும்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த பத்து தான். கழனி, வயல், மரம், வீரம், எக்களிப்பு. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாதி வந்து நம்ம இதை பார்த்திருப்போம், ஆழி அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். சரி, இப்போ இன்னைக்கு இன்னும் என்னென்ன பார்க்க போறோம், இதுல இன்னும் எக்ஸ்ட்ரா நியூஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம்னா, இது நான் திரும்ப சொல்லிட்டேன், டெட் ஸ்டூடெண்ட்க்கு மட்டும் இல்ல, டிஎன்பிஎஸ்சி எந்த எக்ஸாம் ட்ரை பண்ற ஸ்டூடெண்டாக இருந்தாலும் இது தமிழ் ஆர் டூ பன்னெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான், எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ரைட், இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கவிஞர் முடியரசன் எழுதுன அந்த நானிலம் படைத்தவன்ல இருந்து தான் இதோடைய பொருள் கூறுக பார்த்தோம். நேற்று இந்த கழனி, மரம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து கடலோடு விளையாடு அப்படிங்கிற பாடல்ல இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா வயல் ஆறு, சரிங்களா, வயல் ஆறு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, வயல், அது கழனினா வயல் பார்த்திருப்போம், ஆறு நாள் வழி பார்த்திருப்போம், செலவுனா வழின்னு பார்த்திருப்போம். அதே மாதிரி எக்களிப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எக்களிப்பு இந்த இடத்துல நமக்கு வந்திருக்கு பாருங்க. பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய எக்களிப்பு அப்படின்னு பெரும் மகிழ்ச்சி சொல்லுவோம். களம்னா என்ன? கப்பல், கப்பல், அந்த கப்பல் மேல அதாவது சொல்றது ஆழி கடல். இதெல்லாம் நேத்து இதை பத்தி ரொம்பவே டீப்பா நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா. இன்னைக்கு நம்ம இதுல இருந்து என்ன பண்ண போறோம்னா அந்த ஐம்பத்தி ஆறு இந்த கதிர்ச்சுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியால இருந்து தான் நம்ம பார்க்க போறோம். ஐம்பத்தி ஆறு ஆறாக வரக்கூடிய கதிர்ச்சுடர், கதிரவனின் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் பாருங்க, இதுல இருந்து நம்ம பார்க்க போறோம். கூடவே பாத்தீங்கன்னா மின்னல் வரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மின்னல் கோடுகள், வரி அப்படின்னா கோடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐலசா ஐலசான்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். சரி, ரைட். இப்ப நாம வழக்கம் போல கதிர் கதிரவன் அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா இன்னும் கதிரவனை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன? ரவி, ரவி அப்படின்னாலும் கதிரவன், ரவி. பரிதி கதிரவன், பரிதி பரிதி கதிரவன், ரவினாலும் கதிரவன், சரிங்களா. பரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பருதி, ஓகே கதிரவன். அப்ப பரி வெறும் பரி, இது கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி வருதுங்களா. பரி அப்படின்னா குதிரை, பரி குதிரை, சரிங்களா. அதாவது பரிதி கதிரவன், பரி குதிரை, குதிரைக்கு இப்படி போட்டேன் பாத்துக்கோங்க, குதிரை அப்படிங்கிறது எழுதிக்கோங்க, சரிங்களா. ரைட். அப்ப பரி அப்படிங்கிறது குதிரை அப்படின்னா குதிரைக்கு இன்னொரு பேரு தூரகதம் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. தூரகதம், தூரகதம், கதம் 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 சொல்ற பாருங்க. இது வந்து குதிரையை குறிக்கக்கூடிய இன்னொரு வார்த்தை, சரிங்களா. அப்போ ரவி அப்படிங்கிறது நாம என்ன சொல்லியிருப்போம்? கதிரவன், பரிதி கதிரவன், பரி குதிரை, தூரகதம் அப்படின்னாலும் குதிரை, சரிங்களா. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. இப்ப இதுல என்ன நம்ம பாருங்கன்னா காயும் கதிர், அதாவது கதிர்ச்சுடர், சரிங்களா. காயும் கதிர்ச்சுடர் கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடும் ஐலசா, சரிங்களா. இந்த ரெண்டு வரிகள் வந்து அதுல நிறைய வரிகள் இருக்கும், பட் இந்த இந்த வார்த்தை வந்திருக்கிற வரி அதுதான், சரிங்களா. நெக்ஸ்ட் பாருங்க, ஐம்பத்தி ஏழாக சொல்லக்கூடியது வந்து மின்னல் வரி, மின்னல் கோடுகள் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா. அதே மாதிரி அரிச்சுவடி, அகர வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள், அகர வரிசை எழுத்துக்களை வந்து அரிச்சுவடி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரி, இதுல என்ன மின்னல், மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா, சரிங்களா. ரைட். இப்ப இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம்? கோடு அப்படிங்கிறது வந்து நம்ம பாத்தீங்கன்னா கோடு அப்படின்னா குளக்கரை அப்படின்ற ஒரு போ, அதாவது மின்னல் கோடுகள்னு சொல்லிட்டு நம்ம இதுல வருது பாத்தீங்களா. இந்த கோடு அப்படின்னா இதுக்கு இன்னொரு பொருள் உண்டு, வெறும் கோடு அப்படின்னா இதுக்கு வந்து குளக்கரை அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. கோடுன்னா கொம்பு, கோடு கொம்பு, கோடுனா கொம்பு என்ற வேறு பொருளும் உண்டு. சரிங்களா? கோடு கொம்பு, கோடு குளக்கரை. அதே மாதிரி கோடு மலை, மலை ஹில்ஸ், இந்தலை. சரிங்களா? கோடு அப்படின்னா கொம்பு, கோடு கொம்பு, கோடு குளக்கரை, கோடு மலை, கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, கோடு உயர், கோடு உயர். இப்படி வந்தது அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா கரை உயர்ந்த. சரிங்களா? கோடு உயர்ந்த கரை உயர்ந்த. ரைட். இப்ப இதனுடைய பொருள்கள் நமக்கு இதுல தெரிஞ்சுக்கும். சரி, இந்த பாடல் உழைக்கும் மக்களுடைய அந்த தன்னுடைய கலப்பை போக்குறதுக்காக உற்சாகத்துடன் பாடக்கூடிய பாடல் தான் நாட்டுப்புற பாடல்னு சொல்லப்படுது. காதால கேட்டு, காதுகளால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டனால இதை என்ன சொல்றோம் அப்படின்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்ற ஒரு பொருளும் இதற்கு உண்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு மாதிரியான தொழில் பாடல்களும், அதே மாதிரி விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், இப்படி எல்லாமே நாட்டுப்புற பாடல்கள் அடங்கும். இந்த பாடல் பாத்தீங்கன்னா சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வுன்ற நூல்ல இது வந்திருக்கு. சரிங்களா? இதையும் மெயில் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் மெய் அப்படின்னா உண்மை. ஐம்பத்தி ஒன்பதாக வரக்கூடிய மெய் அப்படின்னா மெய் உடல் அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. உயிரும் மெய்யும் நம்ம சொல்ற பாருங்க, மெய் என்ற உடல் அப்படின்ற வேறொரு பொருளும் உண்டு. மெய் உடல், மெய் உண்மை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இதுல போயிட்டு இருக்கோம். மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேல மேலாடை, மெய் மெய்யுணர்வு என்கின்ற என்கிற மேலாடை. இந்த பாடல் எழுதினவர் பாத்தீங்கன்னா தாராபாரதி. இவருடைய இயற்பெயர் வந்து தாராபாரதி. இவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன் சொல்லப்படுது. ராதாகிருஷ்ணன் இவருடைய இதுக்கு வந்து என்ன சொல்றேன்னா இவருக்கு சிறப்பு பெயர்களாக கவி ஞாயிறு என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. தாராபாரதி இவருடைய இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இவருக்கு சிறப்பு பெயராக நம்ம சொன்னோம் அப்படின்னா என்ன பேருங்க? கவி ஞாயிறு அப்படின்ற ஒரு இது உண்டு. மொழி ஞாயிறு, தேவநேய பாவாணர் அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பட் இப்ப சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேரை பார்த்துக்கலாம். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர்னு சொல்றோம் அவர் யார் அப்படின்னா வே ராமலிங்கனார், தமிழ்நாடு அரசின் முதல் அரசவை கவிஞராக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வே ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண. உவமை கவிஞர் யாருங்க? சுரதா. ரைட். சரி, இப்ப இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது சிறப்பு பெயர்களை தனியாக ஒரு வீடியோ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, தண்டருள் குளிர்ந்த கருணை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள், குளிர்ந்த கருணை தண்டருள். கூர் மிகுதி அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. அதாவது கூர் அப்படின்னா மிகுதி, இது வந்து அடுத்ததாக நமக்கு வரக்கூடியது. நாளைக்கு இதை நம்ம படிப்போம் நினைக்கிறேன். கூர் மிகுதி, அதாவது தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செய்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கோம். தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த மலை, நளிர்கடல் அப்படின்னாலும் குளிர்ந்த கடல், நளிர் இந்தலாம் நளிர் கடல் அப்படின்னாலும் குளிர்ந்த கடல் அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. நளிர் கடல் அப்படின்னு குளிர்ந்த கடல். சரி, இப்போ கூர் அப்படின்னா மிகுதின்னு நம்ம படிச்சிருப்போம். கூர் மிகுதி. சாஸ்தி அப்படின்னாலும் மிகுதி, சாஸ்தி ஜாஸ்தி இந்த மாதிரி சொல்றோம் இல்லைங்களா? சாஸ்தி அப்படின்னாலும் மிகுதி. இது நம்ம புக்கில் கொடுத்திருக்கனால இந்த வார்த்தையை நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. இப்போ நளிர்கடல் குளிர்ந்த கடல் அப்படின்ற பொருள் உண்டு. ஏன்னா நளிர் அப்படிங்கிறது தண்டருல குளிர்ந்த கருணை, குளிர்ந்த குளிர்ந்தன்னு வருது பாருங்க, தண்டருள் குளிர்ந்த கருணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பண்ணலாம் சொல்லலாம். நளிர்கடல் குளிர்ந்த கடல்னு சொல்றோம். கூர் மிகுதி, சாஸ்தி மிகுதி. அதாவது அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதக்கூடிய கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும்னு தாயுமானவர் சொல்றாங்க. சரி, இவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கண்டென்ட். நம்ம இந்த பத்து பொருள் குறுக்க இதுல இருந்து வந்திருக்கு. மீதி அடுத்த ஒரு பத்து பொருள் குறுக்க நாளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Okay students, thank you.